தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி மேற்கு வங்கத்தின் பர்த்மானில் நடைபெற்ற நிர்வாக ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். அங்கு மக்களை சந்தித்து பேசிய பிறகு கொல்கத்தாவுக்கு சாலை வழியாக திரும்பும்போது அவரது கார் விபத்தில் சிக்கியது. இதில் மமதா பானர்ஜிக்கு நெற்றியில் காயம் ஏற்பட்டது. மோசமான வானிலை காரணமாக அவர் ஹெலிகாப்டரில் திரும்பவில்லை என தகவல் தெரிவிக்கப்பட்டது. மமதா பானர்ஜியின் நெற்றியில் காயம் ஏற்பட்டிருப்பதால் அவர் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்நிலையில் விபத்து குறித்து மமதா பானர்ஜி பேசியுள்ளார். அவர், எனக்கு காய்ச்சல் வருமென உணர்கிறேன், குளிராகவும் இருக்கிறது. எனது காருக்கு முன்பாக ஒரு வாகனம் மிகவும் வேகமாக வந்தது. ஹேண்ட் பிரேக்கை பயன்படுத்தி தப்பித்தேன். இதனால் நெற்றியில் சிறிய காயம் ஏற்பட்டுள்ளது. காவல்துறை அதன் வேலைகளை பார்க்கிறது. நான் மருத்துவமனைக்கு செல்ல மாட்டேன். குளிராக இருப்பதால் வீட்டிற்கு செல்கிறேன் என மமதா பானர்ஜி கூறியுள்ளார்.